தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ் வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோமேனால் ரிஷபராசியில் குரு மிதுன ராசியில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் ராகு பன்னெண்டாம் இடத்தில் அதாவது மீனத்தில் ராகு இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் இந்த ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் இதன் மூலியமாக துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது துளாராசி காத்தாலே வந்துடுறார் அவர் காத்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் ராசியிலேருந்து சந்திரன் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்த ஆவணி மூலம் மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூலம் நட்சத்திரம்னு சொல்லணுன்னாலே பெரிய விசேஷம் அதாவது சரஸ்வதி தேவியின் பிறப்பு தவிர வந்து ஆஞ்சநேயரன் பிறந்த தினம் என்று சொல்லக்கூடியது ஆவணி மூலம் வந்து அதாவது மார்கழி மூலம் ரொம்பவும் விசேஷம் மூல நட்சத்திரம்னு எடுக்கும்பொழுது ஆவணி மூலத்தில் பார்த்த இடையானால் சிவபெருமான் திருவிடையாள் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம் பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும் இந்த ஆவணி மூலத்தில் பார்க்கும்பொழுது இந்த நரியை பரியாக மாற்றியது மானிய சொன்னது அதெல்லாம் வந்து இந்த ஆவணி மூலத்தில் தான் நடந்தது ரொம்பவும் விசேஷமான நாளாக எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன்னா திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம் கேரளாவில் பார்த்த இல்லையானால் திருவோணம் பெரிய விசேஷமான பண்டிகை இன்னும் திருவோணத்தில் அப்படின்னா மாவெள்ளி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம் அதை தவிர இந்த அத்திப்பூ கோலம் போடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கும் அதே அன்னைக்கி வாமன ஜெயந்தி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி வாமனனாக வந்து குள்ள மனிதனாக பிறந்த பெருமாள் குள்ள மனிதனாக பிறந்ததாக சொல்லக்கூடியது வாமன ஜெயந்தி ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம் ரிஷபம் மிதனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதிகாரகன் அவர் வந்து மறைந்திருக்கும்பொழுது மதி கெட்ட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரவாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி கிரகங்கள் சந்தி இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றதை பார்த்து ஒரு பாதத்தில் இருக்கா இன்னொரு பாதத்தில் இருக்கான்றதை பார்த்துட்டும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதாவது மோர் தென் என்ன சொல்கிறது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவாள்லாம் வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தியில் ரொம்பவும் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கா இன்னும் கோவிலில் போய் அதாவது துளா ராசி விசாக நட்சத்திரமா இல்லை விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமானே தெரியாது சில பேருக்கு அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம் அப்படின்னு இது பாயிருக்கும் ராசியா துலா ராசியான்றது தெரியாது மிருகசீரிஷம் ராசியா இல்லைன்னா மிதுன ராசியான்னு தெரியாது இது நட்சத்திர சந்தியே அதை தவிர ராசி சந்தி லக்ன சந்தியில் வந்து மாட்டிக்கும் லக்ன சந்தியில் பார்த்தோம்னா இவா என்ன லக்னம்னே தெரியாது இதன் மூலியமாக பார்த்தோன்னா உங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறும் அதனால் வந்து இப்போது இந்த சந்தி இருக்கான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி அந்த சந்தி இருந்ததேனால் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தேன்னா ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு சுபர் அசுபர்ன்றது வந்து ரா லக்ன சுபர் லக்ன அசுபர்கள் தனித்தனியாக இருக்கா அதனால் வந்து இப்போ துலா லக்னத்திற்கு உண்டான சுபர் வந்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்க இல்லை அதனால் மாற்றங்கள் நிறைய இருக்கும் அதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் எல்லாருமே வந்து துலா லக்னம்னு நினச்சிட்டு வந்து சுக்ரனுடைய தசை நடக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் மகா ஓகோன்னு கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து விருச்சிகமாக இருக்கலாம் விருச்சிகமாக இருந்தது இல்லை அவர் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தாரேனால் கஷ்டமாக போகும் அவருக்கு செலவுகள் அதிகமாக தேவையில்லாத விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும் அதனால் எந்த லக்னம்ன்றத முதல்ல தெரிஞ்சுட்டு அந்த லக்னத்துக்கு இந்த நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சுவரான்றதையும் தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களையும் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் புதனோடு சேர்ந்திருக்க அதாவது பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வீட்டுக்கு வேணுன்ற ப சில சில விஷயங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய வீட்டுக்கு வேணுன்ற உபயோகப்படக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய அலங்கார பொருட்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கண்ணில் கொஞ்சம் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் கண்ணுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும் ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சி நிச்சயமாக பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும் அது தவிர பார்த்துக்கலையானால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சுக்கர பகவானும் பார்த்த இல்லைனா கேத்து பகவான் மூலியமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி வெற்றிபெறமாக இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மைண்டில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அது தவிர பார்த்து இல்லையா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இப்போ வேலை கிடைக்காமல் சில பேர் கொஞ்சம் இருக்கும் ஏன்னா ராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனியில் இருப்பாள் வேலை கிடைக்காமல் இருக்கும் ஒரு டெம்பரரி ஒர்க்லேயே இருப்பா அவடக்கெல்லாம் நவம்பர் மாதம் சனி வக்கர பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு வேலைகள் கிடைக்கும் அந்த வேலைகள் பர்மனண்ட் ஜாபாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை வேலை மாற்றங்கள் நிச்சயமாக வரும் கீழ்த்தட்டு மக்களால் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது அந்த அதாவது ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் ஒரு பெரிய ஏற்றம் அதாவது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும் அதை தவிர பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா சம சப்தமத்தை அவர் பார்க்குற உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறது மூலியமாக குரு பலன் வந்தாச்சுன்னு சொல்லுவார் அதனால் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக தூக்கத்தில் பிரச்சனையை கொடுப்பார் நல்ல தூக்கம் வராது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா வேலை கிடைக்கலன்றது பண வரவு கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும் பண வரவு வந்தாலும் ஏதாவது சுடுசூல் வர மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசினார் வந்து இந்த வாரத்தில் வந்து நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிற ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் நாலாம் இடத்துல சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி காலத்தால் ஒரு ஒன்பதே கால் மணி வரலம் இருக்கார் அதற்கு பிறகு அஞ்சாம் இடத்துல போகிறார் அஞ்சாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மேல் மூலியமாக குரு சந்திர யோகம் அமையிறது அதனால் திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் ராசிநாதனும் ராசிநாதனை புத்திர காரகனான குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரப்போகிறது ராசிநாத் அதாவது ராசிநாதனான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார் அது வந்து ஒன்பதாம் தேதி காலை ஒன்பதே கால் மணியிலிருந்து தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்து இல்லையானால் ஆறாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான் செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் சப்தம பார்வையில் இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது அதனால் புதுசாக வீடு வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க ஏன்னா பிரச்சனைகளில் கொஞ்சம் சில பேருக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அதனால் வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் சுமூகமாக அந்த வீடு நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் சந்திர பகவான் வர்றார் உங்களுடைய வீட்டையே பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குருவின் பார்வையில் சந்திர பகவான் இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து பார்த்த இல்லையானால் பதினொன்னாந்தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரணும் அதாவது பதினோ அதாவது பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி காலை வரணும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது பதினொன்னாந்தேதி மாலை ஒரு ஆறு மணியிலிருந்து பதினா பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்னு சொல்லக்கூடிய அர்லி மார்னிங் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்லாம் அங்கே இருக்க அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார் ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஃபோர்டீன் அன்னிக்கு ஏர்லி மார்னிங்லேருந்து சிக்ஸ்டீன் அன்னிக்கு மார்னிங் ஒரு மூன்று நாலு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த சந்திர பகவானுக்கு உண்டான தொழில்கள் செய்கிறவா அதாவது வேகமாக செல்லக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு இது பண்ணுறவங்க சாப்பா அதாவது த தலிகை செய்யக்கூடிய கலைஞர்கள் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர ஹோட்டல் நடத்துகிறவங்க தவிர வந்து வண்டி வாகனங்கள் பஸ்ஸு காரு கால் டேக்ஸி இதெல்லாம் ஓட்டுறவங்க இந்த மாதிரி ஸ்விக்கி இந்த மாதிரி சர்வீசஸில் இருக்கிறவங்க அது தவிர வந்து பார்த்த இல்லையானால் இந்த விவசாயம் பண்ணுறவங்க அந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க பால் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அவன் போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுக்கு பணம் வரவதற்கு பஞ்சம் இருக்காது நலத்தில் மட்டும் கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகும் அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு அதாவது துளசி மாலை வாங்கி போட்டு வாங்கும் என்ன ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் உங்களுக்கு வரும் என்ன இந்த வ வாரத்தில் பார்த்தேன்னா பதினைஞ்சாம் தேதி அன்றைக்கி திருவோணம் வருது ஓணம் பண்டிகையும் வருது அதனால் பெருமாள் கோவில் போயிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகனோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்